இல்ல பிச்சுமணி, உன்னை நம்பி தான் சாப்பாடெல்லாம் கொண்டு வரல, சாப்பாடு வாங்கி வந்துருவல.
பாருல, என் கூட வந்திருக்காளா, என்னி எப்படி உன்ன மதிப்போடி மரியாதையோட நடத்தவன் பாரு.
இல்ல இந்த வேலையில இவ்வளவு பெரிய மரியாதை கிடைக்குமால?
ரூபாயை தாங்க வட்டியை கட்டுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கியா கண்டிப்பா நம்மள வந்து மதிக்க மாட்டாவ. மற்றபடி பாம்போல வந்து பேசணும்னு வச்சுக்கியா உங்களுக்கு என்னனாலும் நான் வாங்கி தரேன், ப்ளீஸ் ஒரு வாரம் கழிச்சு ரூபா தாரேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம கேட்கறதெல்லாம் வாங்கி தருவாவ.
பரவாயில்ல, நல்லா பொழைக்க படிச்சிருக்கா.
இப்ப பாரு, என்னை பாகுபலி அண்ணே.
பாகுபலியா?
ஆமால, அவருக்கு பேரு பாகுபலி, பேர் வேறதான், ஆனா பாகுபலின்னு கூட சொன்னாரு.
யார் என்ன பேரு?
அதான்ல பாகுபலி.
கிறுக்கு பையல ஒரிஜினல் பேரு.
பச்சைமாலு.
சரி சரி.
என்னை பாகுபலி அண்ணே.
இது பாகுபலி இல்ல திருச்சாளி.
கூமுட்ட சும்மா இருல.
என்ன
அண்ணே இந்த பைசா மேனேஜர் பிரிச்சுட்டு வர சொன்னாவ.
தம்பி, உனக்கு என்ன வாங்கணும்னு கேளு, உனக்கு நான் செய்கிறேன். பைசா கீசான்னு வராதப்பா.
இது என்னெல்லாம் வாய்ஸ்
சோறு வேணுமா மதியம்?
வேணும்.
கொஞ்சம் பொத்திக்கிட்டு இருக்கிறான், நோய் நோயின்ட்டு வார.
சரிங்க ராசா, வாயை திறக்கல, நீங்க பேசுங்க அந்த ஜிம் பாடி கிட்ட.
நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தேன், கண்டினியூ பண்ண போட்டா நேரம் ஆகும், பிரச்சனை இல்லை.
நேராகுமா அண்ணே?
மதிய சாப்பாடு வாங்கி தரேன், இதுலேயே வெயிட் பண்ணுங்க.
என்ன சாப்பாடு தான் வாங்கி தரீங்க? ஒரு பிரியாணி வாங்கினாங்கனே, மட்டன் பிரியாணி.
நீ மட்டும் தானே வந்துட்டு இருந்த, எதுக்கு இன்னொரு பையனை கூட்டிட்டு வந்திருக்க?
மேனேஜர் தான் ஒரு ஆள் போனா ரூபா தர மாட்டேங்காரு, ரெண்டு பேர் போங்க கண்டிப்பா ரூபா தருவாருன்னு சொல்லி இவனையும் அனுப்பி வச்சிருக்காங்க.
அந்த பையன்கிட்டையும் சொல்லு, சாப்பாடெல்லாம் வாங்கி தருவாராம், இதில் சத்தம் காட்டாமல் இருக்கணுமான்னு சொல்லு.
அண்ணே அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, நம்ம பையன் தானே, நம்ம சொன்ன கேட்போம், ஒண்ணும் இல்லை.
ஆமாண்ணே.
சரி, பசங்களை வெயிட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணணும். பாய். கரெக்டாக ஒரு மணிக்கு சாப்பாடு வரும்.
அத்தியா சொன்னா?
இல்ல இந்த ஆளு ஜிம் வச்சிருக்காரா? இதுதான் இந்த உலகத்திலே உள்ள ஃபர்ஸ்ட் காமெடில.
ஆமால, இவர் தான் ஜிம் வச்சிருக்காரு. எவ்வளவு பேர் இந்த ஜிம்ல இருக்காவோ தெரியுமா? இன்னொன்னு தெரியுமா, இவரு எதுக்கு தெரியுமா கடன் வாங்கினது லோனு?
எதுக்கு?
அனிஸ் இவருக்கு சாப்பாடுன்னு நல்லா பிடிக்கும்.
அப்ப சாப்பிடறதுக்காண்டியே லோன் எடுத்துருப்பாரா இருக்கும் அப்படிதானே?
ஆமால, அதான் உண்மை.
சரில, இங்க இருந்து நம்ம பிரியாணி வாங்கி தின்னுட்டு போயிருவோம். மேனேஜர் நம்மகிட்ட கொஸ்டின் கேட்டாருன்னா என்ன பதில் சொல்றதுக்கு?
அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன ஐடியால?
நாங்க ஊர் ஃபுல்லா தேடி இருக்கோம், ஆனா அந்த ஆளு காணலன்னு சொல்லிக்கிறானோ. நம்ம நேர்ல பார்த்தா தானே பிரச்சனை, காணலன்னு சொன்னா அவிய தானே தேடுவாங்க, நமக்கு பிரச்சனை இல்லைல்ல.
சரி மக்கா, மாட்டாம இருக்கிற வரைக்கும் நல்லது.
சரில, அந்த டேபிள்ல ஏறல வெயிட் பண்ணுவோம், பிரியாணி வரோம் சாப்பிடலாம்.
அத்தாய்
என்ன மாதிரி
அத்தாய், என்ன வீட்டுக்கு போது எவ்வளவு நேரம் ஆகும்?
இப்ப யார் வீட்டுக்கு போறா?
அப்போ
போற வழியில ஒரு ஜூஸ் கடை இருக்கு, இவ்வளவு தூரத்துல இருந்து வாரா, ஒரு ஜூஸ் கூட வாங்கி தரலன்னு எப்படி? ஜூஸ் வாங்கி தந்துட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், சரியா?
வேண்டாம் அத்தாய், எங்க வீட்டுக்காரர் வேற நேரா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி விட்டாவ. இதை ஆசுவாவை தெரிஞ்சுனாவே வேண்டாம். அதுவும் இல்லாம எதுக்கு வீணா செலவு?
ஆ, என் குழந்தையார் மாறிக்கு செலவழிக்கிறதெல்லாம் வீண் செலவுன்னு சொல்லுவேனா?
அத்தாய், அப்ப அக்காவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடட்டா?
ஐயா அவன் நீ ஆசுவா கொழுந்தியார கூட்டிட்டு வாரிய, ஒரு கப்பு ஜூஸ் கூடவா வாங்கி கொடுக்கலன்னு சண்டைக்கு வருவா.
அப்படியா?
ஆமா, அதான் ஜூஸ் கடைக்கு போய் நல்லா ஜூஸ் குடிச்சிட்டு ரெண்டு பப்ஸ் சாப்பிட்டுட்டு மெதுவா போலாம்.
சரி அத்தான், இப்படி ஒரு மூணு நாளைக்கு உங்க வீட்டுல தான் நிக்க போறேன்.
சரி சரி, நல்லா ஊரெல்லாம் சுத்தி காட்டேனா.
அக்கா ஸ்கூட்டி வாங்கியிருக்காளாம்.
ஆமா ஆமா, என் பைக்குமே வீட்டுல இல்ல, நம்ம ஸ்கூட்டில சுத்தலாம். கூப்பிடுறதுக்கு உங்க வீட்டுக்காரர் வருவாரா?
அவருக்கு வேலை இல்லைன்னா வருவேன்னு சொன்னாரு. இல்லைன்னா நீங்க தான் கொண்டு விடணும்.
பிரச்சனை இல்லை, நான் சும்மா தானே இருக்கேன், நான் கூட்டிட்டு போலாம்.
அத்தா நீங்க போட்டுக்கிறது என்ன மாடல் ட்ரெஸ்?
இது குர்தாமா, குர்தா.
ரொம்ப எடுபடல பார்த்துட்டுங்க.
உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, உடனே மாத்திரேன்.
பிடிக்கல, சரி இருந்தாலும் போட்டுடுங்க, என்ன செய்ய.
குழந்தை யாருக்கும் பிடிக்கல, மாத்திர வேண்டியதான்.
ஐயோ ஐயோ, எங்க அத்தானுக்கு நம்ம மேல ஒரே பாசம் தான்.
கலங்காதே ராசா, காலம் வரட்டும். இரவு போன பின்னே வெள்ளி முளைக்கும்.
மாஞ்ச சட்டா மக்கானே எங்க போன, உன்னை நம்பி நம்பி விட்டானே, சுடிதாரா போட்டுட்டு எங்க ஓடுன நீ, எங்க ஓடுன? அழகா நம்மளும் கூட போயிருக்கலாம், கார்ல தானே போனோம். அவன் கூட போனா இங்க ஒரு ஓடுகாலி ஓடிடுவா. இந்த குட்டி லட்சுமிக்கிறன்று உள்ள எல்லாத்தையும் வாயில போட்டு தின்னுறோம். ஐயோ கடவுளே கடவுளே, நீ இல்லை சுடிதார் வருவானா, புள்ளி வச்சவன் வரமாட்டா, நான் வரலன்னா என்ன செய்யறது? போனும் எடுக்க மாட்டேக்காவ, வருவாவளா இருக்கும். மங்காத்தா டிராஃபிக்கா இருக்கும் மங்காத்தா, ஏன் மங்காத்தா அப்படி மண்டை போட்டு குழப்பி சாவ கிடக்கா, சும்மா இரு மங்காத்தா.
என்ன சாப்பிடுற? ஜூஸா காஃபியா எப்படி?
அத்தான் எனக்கு ஒரு காஃபி போதும்.
அப்ப நான் ஒரு ஜூஸ் குடிக்கேன். வேற பப்ஸ் வடை ஏதாவது வேணுமா?
அத்தான் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அத்தான்.
அத்தை தானே வாங்கி தரேன், வெக்கல படப்படாத மாதிரி. என்ன வேணுமோ ஆசையா வாங்கி சாப்பிடு.
வெக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தான், ஃபர்ஸ்ட் என்ன வாங்கி எடுத்து தும்பே, ஒன்றும் நினைக்க மாட்டேன்.
சரி, அப்ப என்ன வேணுமோ பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடு.
அத்தான் ஒரு முட்டை பப்ஸும் ஒரு சிக்கன் பப்ஸும் மட்டும் போதும், வேற ஒன்றும் வேண்டாம்.
முட்டைகளுக்கெல்லாம் முட்டை பப்ஸ் தான் பிடிக்கும் இல்லையா? உங்க அக்காவுக்கு முட்டை பப்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா தான், சின்ன வயசுல இருந்து நான் முட்டை பப்ஸா வாங்கி வாங்கி அடிக்கடி சாப்பிடுவோம், அதனால எங்களுக்கு அதான் பிடிக்கும். அதான் என் ஃபோனை சைலண்ட்ல போட்டிருந்தேன், அக்கா நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கா அத்தான், எதனாலன்னு கேட்டுட்டா.
ஆ பிரச்சனை இல்லை, இனி பேச ஒன்றும் இல்லை.
ஏன் என்ன வீட்டுக்கு வரலன்னு கேட்டேன் என்ன சொல்ல?
என்ன சொல்லுவா? நான் அத்தா கூட காஃபி குடிக்க வந்திருக்கேன்னு சொல்லு. அவ என்ன பண்ணிடுவா?
சரியத்தான் சொல்லினேன், பரவ பயந்துட்டே கிடப்பா. ஹலோ ஆ அக்கா, நான் தரி நாயா எங்கிட்டி போன இவ்வளவு நேரமும்? அக்காளே அத்தா இருக்கவல்ல, அத்தா என்ன கடைக்கு கூப்பிட்டாவக்காளே, அதான் வர வழியில ஒரு ஜூஸ் கடையில வந்து இருக்க மாட்டேங்க, ஜூஸுக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு நான் காப்பி கேட்டேன். ஜூஸ் கடைக்கு போனியோ? ஆமாக்கா ஜூஸ் கடைக்கு தான் வந்தோம். அத்தான் ஜூஸ் குடிச்சு இல்லாம வீட்டுக்கு போகவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அத்தா ரொம்ப வற்புறுத்தினாவளா, அதான் ஜூஸோ காஃபியோ குடிச்சிட்டு போலான்னு வந்திருக்கேன். ஏக்கா ஏக்கா கேட்கணும் பேசுது. ஆமா அவன் எங்க? எவங்கா? நொத்தான் எங்க? நொத்தான் என்னதாங்க இருக்காவ? குடு அவன்கிட்ட இருக்கா? எதுக்குக்கா கூட்டுட்டீங்க? அத்தான் உங்ககிட்ட தான் பேசணுமா? பேசுறீங்களா?
அவகிட்ட டெய்லி பேசிட்டு தானே இருக்கேன். மாறி நீ பேச மாறி.
கூட்டிட்டு அவன்கிட்ட போனேன். அத்தான் பேசுங்க அத்தான். இன்னாங்க அத்தான், இன்னாங்க.
ஆ ஹலோ மங்கத்தம்மா.
அட மோனம் கட்டவன சுடிதார் போட்ட நாய.
அதான் என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, உங்க அக்கா சும்மா பேசிட்டு இருக்கா.
ஆ சரி சரி.
காப்பி குடிக்கல காப்பி குடிக்க போனானா இங்க பாரு, இன்னைக்கு தான் உனக்கு லாஸ்ட். இன்னைக்கு உனக்கு விஷம் வைப்பேன், குடிச்சிட்டு செத்துரு எங்கேயா விழுந்து. என்ன எண்ணி அஞ்சாவது நிமிஷத்துல இந்த வீட்டு முத்தத்துல நீ வந்து நிக்கல மோன, உன் மண்டையில யாரி கதகளி ஆடிடுவேன் சொல்லிட்டேன்.
என்ன பாசம். சரிம்மா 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 வாரேம்மா. சரிம்மா வைமா.
என்னாச்சு தாய்?
நீங்க எதுக்கு கடைக்கு அவளை கூட்டிட்டு போனீங்க? நான் கையன் கையாலே எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், என்கிட்ட வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லியா. போமா வீட்டுக்கு போய் சாப்பிடுவோமா?
அப்படியா? கடை வரைக்கும் வந்துட்டேன்னு நினைக்க மாட்டாவள கடையில் உள்ளது யாரோ ஒன்றும்.
ஐயா ஒண்ணும் இல்லை, எல்லாம் நம்ம தெரிஞ்ச கடை தான், நம்ம போமா. போயிட்டு உங்க அக்கா சமைச்சு வச்சிருக்காங்க, அதை சாப்பிடுவோம்.
சரி அத்தான், இதுதான் முதல்ல சொன்னேன், போலாம், ஒன்றும் இல்லை.
சரிம்மா அது கிளம்புவோம். இன்னொரு நாள் நம்ம இந்த காஃபி ஷாப்புக்கு வரலாம், சரியா?
ஆ சரி அத்தான்.
என்ன கிளம்பிட்டியா?
ஆ கிளம்ப போறேம்மா, கிளம்ப போறேன்னா. ஆ சரிம்மா சரிம்மா.
சுடிதார் போட்டவன புள்ளி வச்சு சுடிதாரு, நீ செத்தான் நினைச்சுக்க. உயிரை கையில பிடிச்சிட்டு நீ வந்து சேரு, வந்து சேந்துரு. வாசலே இருக்கேனா. வா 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 வா.
வைக்கிட்டாமா போன வச்சுட்டு கிளம்பட்டா?
போன வை வச்சு தொலை மூஞ்ச பாரு.
அத்தான் நான் கார்ல இருக்கேன், வந்துருங்க.
கடவுளே, முட்டதில் ஆடுமே நீ கிடந்து என்ன கொள்ளுமே, என்ன செத்தனே.
அத்தான் வரும்போது நல்லா பாட்டெல்லாம் போட்டுட்டு அடிச்சு கொடுத்துட்டு வந்தியா, இப்போ என்ன அமைதியா வாரியோ?
இல்லம்மா திடீர்னு வயிற்று வலிக்கு, வயிறு சரியில்லை.
சரி அத்தான் சரி, வீட்டில் போய் ஓமத்திரம் குடிச்சு சரியாயிரும்.
கடவுளே செத்தேன், பேசாம சும்மா இருந்திருக்கலாம். நானே வெளியே தூக்கி தலையில வச்சுட்டேனே, என்ன செத்தனே.
அத்தான்
மாறி கொஞ்ச நேரம் அமைதியா வா மாறி. நெஞ்சில ஒரு மாதிரி வலிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி படபடன்னு வருது.
அதான் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்க மெதுவாக ஓட்டுங்க, ஒன்றும் இல்லை.
இங்க வாயா.
காய்கறி என்ன எடுத்து முடியல.
நீ எடுத்தது போதும், கிளம்பு.
ஏன்
இங்கெல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு தெரியுமா? இங்கெல்லாம் பணக்காரங்க வரக்கூடிய கடை. உன்னை நான் எவ்வளோ ஆசையாக கூட்டிட்டு வந்தேன்.
ஏன் இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணதுல இங்க என்ன குறைஞ்சு போயிட்டு?
காய்கறி எல்லாம் இப்படியே பறக்கி பறக்கி போடுவா, உன் விருப்பத்துக்கு பறக்கி போடுற. கேரட் வேணும்னா ஒரு கவர் எடுத்து அது உள்ள தேவையான கேரட் எடுத்து போட்டு வெயிட் செக் பண்ணி போட்டு நம்ம கூடையில போடணும்.
சரி,
நீ அதில் இருக்கக்கூடிய அவ்வளோ காய்கறி பறக்கி பறக்கி கீழே போட்டுட்டு இருக்க. இந்த கடைக்காரனெல்லாம் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கானு என்ன
ஏன் பார்த்தா என்ன இப்போ ஒண்ணு?
கேவலமால இருக்கு இந்த பிள்ளைகளெல்லாம் ஒரு மாதிரி பார்க்கச்சுல.
பிள்ளைகள பார்த்தா உனக்கு ஒரு மாதிரி ஆயிருமா?
உமா நல்லது சொன்னா கேட்டுக்க உமா, இப்படி கிடந்து ஆடாத.
வெளியே வந்தோடனே உனக்கு குளிர் விட்டு போச்சுல்ல?
உமா
சரி இப்போ என்ன பண்ணணும்?
வாங்கின காய்கறி வரைக்கும் போதும், உன்னை ஆட்டோ ஏற்றி விடேன், காய்கறி எல்லாம் கொண்டு வீட்டுக்கு போ.
காய்கறி கொண்டு போகணுமா? நான்லாம் சமைக்க முடியாது, நீ வா. நீ உன் கார்ல கொண்டு வந்து விடு. எப்படி என்ன கூட்டு வந்து அப்படியே கொண்டு போய் விடு.
உமா எனக்கு வேலை இருக்கு.
உனக்கு என்ன வேலை இருக்குன்னு எனக்கு தெரியும், மூடிக்கிட்டு வா. இனி எனக்கு அடிக்கு பயந்து ஓடிடுவான்னு தெரியும்.
உமா
உமா கமான் வா. என்கிட்டயே கிளாஸ் எடுக்கான், படிச்சது பன்னிரெண்டாம் கிளாஸ், மூஞ்ச பாரு.
நீ பத்தாம் கிளாஸ் தானே?
ஓ, என்னை விட அதிகமா படிச்ச திமிரா?
ஏ உமா அப்படி இல்லை, இங்க வந்து கொஞ்சம் டீசெண்டா இருக்கணும் உமா.
சரி சரி, எதுனாலும் வீட்டுல போய் பேசுவோம் வா.
நான் வரல.
நீ தான் வரணும், நான் கார்ல இருக்கேன். நீ எல்லாத்துக்கும் பில்லு போட்டு காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வந்து சேரு. உன்னை இப்படி ஃப்ரீயா விடறதுனால தானே இப்படி எல்லாம் பேசிட்டு தெரியா. இன்னைக்கு வா.
ஐயோ, கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாமோ? கடவுளே, தெரியாமல ஆடிட்டோம். பப்ளிக் பிளேஸ் தானே ஆடணும். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கொண்டு வருவாளே கடவுளே.
பூரி கட்டை வாங்க மறந்துட்டேன், வீட்டுல ஏதாவது முறிஞ்சு போச்சு. ஒரு பெரிய பூரி கட்டையை இரும்புல வாங்கி அந்த கூடையில போட்டு கொண்டு வா.
எதுக்குமா?
வீட்டுல போய் ஒருத்தனுக்கு மண்டையில சப்பாத்தி போடணும்.
உமா வேண்டாம்மா, உனக்கு என்ன வேணுமா இங்கிருந்து வாங்கிக்கம்மா. இந்த பூரி கட்ட சப்பாத்தி கட்ட அதெல்லாம் வேண்டாம்மா.
அப்போ ஒரு பெரிய வெட்டருவாயோ கத்தியோ வாங்கி போடு.
உமா.
அப்போ ஒரு கிலோ தேங்காயாவது வாங்கி போடு.
உமா.
கண்ணா முடியெல்லாம் பிதுங்கி வெளியே தொங்கு என்ன நினைச்சாலே. இவ்வளோ பயத்தை வச்சுக்கிட்டு நீ எவ்வளவு தைரியமா பேசியா? ஆ?
பொண்டாட்டி தானே உரிமையில பேசிட்டேம்மா, என்ன விட்டுருமா, என்ன விட்டுருமா. இப்படியே ஆஃபீஸ்க்கு போறேம்மா, நெஞ்செல்லாம் படபடன்னு இருக்குமா.
நானும் புருஷங்கிற தைரியத்துல என்னனாலும் பண்ணுவேன். வா வா வீட்டுக்கு வா. அஞ்சு நிமிஷம் தான் டைமு, வந்துரு. வீட்டுக்குள்ளடா நாலு சவுத்துல முடியும். இங்கன்னா இந்த இடத்துலயே போட்டு அடிப்பேன்.
ஐயோ கடவுளே, கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிருக்கலாமோ? ஐயையோ, கொன்றுவாளே இன்னைக்கு. இவள்கிட்ட இந்த அடி வாங்குறதுக்கு யாருக்கு தெம்பு இருக்கு? ஐயோ, காலையில் வர ரெண்டு தோசை தானே தின்னேன், அது எங்க பத்து இவள்கிட்ட இந்த வாங்குற அடிக்கு செத்த இன்னைக்கு நான் என்ன கொல்ல போறா.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.